இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எந்த மாதிரியெல்லாம் மாடு வந்திருக்கு, என்ன சந்தை நிலவரம் போகுது அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸு. வந்து ஒரு ஜோடி கன்று இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே கேட்டு பார்ப்பேன் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. ரெண்டுமே பொட்டை கண்ணா?
ரெண்டுமே போட்டுருங்க சார்.
எத்தனை மாதம் ஆகுனா?
சார் ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே ஒரு எட்டு எட்டு மாதம் ஆயிடுச்சு.
எத்தனை மாதம் ஆகும் இது? எட்டு எட்டு மாதமா? எந்த ஊருது?
பர்கூர் சார்.
பர்கூர். இதில் ஏன் பண்டிகை போட்டுருக்காங்களா இல்லை எதுவும் இல்லையா?
பண்டிகை போட்டிருக்கோம் சார். ரெண்டுமே ரெண்டுமே போட்டு
ஒரு ரெண்டுமே போட்டுருக்கா? சரி சரி சரி. ஸோ ரெண்டுமே வந்து நல்லா இருக்குது பாருங்கள், பொட்டக்கன்று தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடியா?
சார். ஜோடி அறுபது ரூபா சொன்னோம் சார்.
ஜோடி அறுபது. ஏன் ரன்னிங் நல்லா போயிருக்கா?
ரன்னிங் இல்லை சார், நாங்கள் அப்படியே விட்ருக்கோம்.
ஆ, ஓரளவுக்கு போதும்.
ஓரளவுக்கு போகுது சார்.
சரி சரி. ஜோடி அறுபது சொல்லியிருக்கீங்களா?
ஜோடி அறுபது ரூபா சார்.
ஸோ அப்படியே பின்னாடி பார்த்துருவோம். ஜோடி வந்து அறுபது சொல்லியிருக்காங்க ரெண்டுமே. ஓ, ஃபைனல் விலை எவ்வளோ சொல்கிறேன்னு தெரியல. கடைசியாக எவ்வளோ வந்து கொடுக்கலாண்ணா?
சார் ஒரு ஐம்பத்தி அஞ்சு ரூபா வந்தால் விட்டுறலாம் சார்.
ஐம்பத்தி அஞ்சு வந்து விட்டுறலாம். சரி சரி.
குட்டியெல்லாம் நல்லா தரமாக இருக்கும் சார்.
இது நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம்ல?
விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணலாம் சார், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
ஓகே ஓகே Okay okay.
ஜோடியாக இருக்கு இல்லைங்களா, அதனால எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் ஜோடியாக.
ஆ, நாம் ரெகுலராக வாங்குறோமா மாடு இந்த மாதிரி? நான் ரெகுலராக எட்டு வருவேன்.
ரெகுலர் ஆமாம் சார், ரெகுலர் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி. இது ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை சார், வண்டியில் ஒன்று இருக்குது.
ஸோ அதுவும் உங்களை தானா? சரி சரி சரி. ஸோ அதை வந்து போட்டாங்கண்ணா. அது பல்லு வச்சுருக்கா?
இப்போ தான் ரெண்டு பல்லு வச்சிருக்கு sir.
ரெண்டு பல்லு வச்சுருக்கு. சரி சரி. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
Nine six two six one seven zero five zero five.
Nine six two six one seven zero five zero five. இந்த மாதிரி நாட்டு மாட்டு கன்றுங்க கிடைக்கும்.
கண்டிப்பாக சார்.
Okay okay. நல்லா ஒரு கன்று பிடிச்சிருக்கான் பாருங்க தம்பி, காலக்கன்று. நல்லா உடம்புல இருக்கு கன்று. எந்த ஒரு தம்பி? சோக்காடியா? Okay okay. நல்லா இருக்கு கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? அவருதான். சரி சரி. நல்லா இருக்கு பாருங்க கன்று, காலக்கன்று தான். தம்பி பிடிச்சிட்டு இருக்கான். எத்தனை மாதம் கன்றுண்ணா? ஒம்பது மாதம். நல்லா இருக்கு, உடம்புல இருக்கு. ஒரு ஒரு ஒன்பது மாதம். எவ்வளோ சொன்னீங்க? இருபத்தி ரெண்டா? சரி சரி. ஸோ இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசினா ஏதாவது அனுப்பிச்சு வாங்கலாம். காலக்கன்று நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு பாருங்க ஜோடி காங்கயம். ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து இந்த குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வராது. ஏதாச்சும் இந்த மாதிரி வந்து ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி வரும், அவ்வளோதான். நல்லா இருக்கு. எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு தெரியல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து சின்ன சின்ன கன்றுங்க வர. இந்த சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து எல்லாம் பெரிய பெரிய எருது, ஸோ பெரிய பெரிய மாடுங்க எல்லாமே வரும். இங்கே வந்து ஒரு ரெண்டு கன்று இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு ரெண்டும், ரெண்டும் பொட்டை கன்று தான்.
ஓடியே போனா முன்ன பண்ண ஓட்டி போ.
ஸோ ஒன்று முப்பத்தி அஞ்சு. ஸோ இருபதுக்குள்ளே கேட்குறாங்க ஒவ்வொன்றும். ஆனால் முப்பத்தி அஞ்சு போல் சொல்கிறாங்க ஒவ்வொன்றும்.
துண்டு கவர் எட்டினா ரெண்டு கட்டினா.
எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு சொல்லிக்கிறேண்ணா.
முப்பத்தி ரெண்டு. எத்தனை மாதம் ஆகுது?
ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ முப்பத்தி ரெண்டு ஒரு வருஷம் கன்று, காலாக்கண்ணு.
இந்த வாரம் வந்து கம்மியான அளவு தான் வந்திருக்குங்க. மாடுங்க வந்து கம்மி தான் இந்த வாரம். ஏதோ ஒரு அளவுக்கு வந்திருக்குங்க கன்றுங்க. அதை விட்டிங்கன்னா பெரிய பெரிய காளைங்களும் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. இங்கே வந்து ஒரு அருமையான ஒரு ஜோடி காளை இருக்குது பாருங்க. நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்குது பாருங்க ஹைட்டு. அது சரியாக தான் இருக்குது. பல்லுண்ணா அது?
ఇది రెండు నాలుగు పళ్ళు పళ్ళు తెప్పింది, అది నాలుగు పళ్ళు వేసింది.
ஆ எல்லாம் வந்து நாலு நாலு பல்லு ரேஞ்சில் இருக்குது. இப்போ அது நாலு பல்லு போட போகுது. ரெண்டு பல்லு போட்டுருக்கு, ரெண்டு பல்லு இப்போ தான் விழுது. ஸோ அதை நாலு பல்லு போட்டு இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ఒకటి నలభై ఐదు వస్తే ఇస్తా.
ஆ ஒன்று நாற்பத்தி அஞ்சு வந்தால் கொடுக்குற மாதிரி. ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று இப்போ நாலு பல்லு போட போகுது.
కొనింది ఒకటి నలభై ఐదు.
எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க. எல்லாம் வந்து வாங்கி வண்டிக்கிட்ட கட்டி வச்சுருக்காங்க. ஸோ வளர்ப்பு எடுக்கிறீங்களா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து கிடைக்குன்னு கேட்டிங்களா, ஒரு ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். எட்டாயிரம் தான் கொஞ்சம் பால் குடிக்கிற கன்று. கொஞ்சம் இந்த சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க தான். இதை வந்து ஒன்று ஒயிட்டில் இருக்குது, கொஞ்சம் பிளாக் டைப்பில் இருக்குது. பொட்டக்கண்ணா அது காலக்கண்ணா?
పట్టుకోను.
ஸோ அது பொட்டக்கண்ணு, இது காலுக்கண்ணு. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. எவ்வளோண்ணா இது?
இருபத்தி மூணு சொல்கிறேன்.
இருபத்தி மூணு. இது
பதினெட்டு ரூபா சொல்கிறேன்.
பதினெட்டு. இருபத்தி மூணு பதினெட்டரை விலை. அதுக்கு சொல்லியிருக்காங்க. இதை பேசினா ஏதோ அனுசரித்து கொடுப்பாங்க. வாரம் வாரம் கொண்டு வருவாங்க இவங்களாம், ரெகுலராக வரக்கூடியவங்க. ஒரு ஒன்று என்ன ஒன்றே வச்சுருக்கலாம். வித்துட்டீங்களா? இல்லை எட்டு வரலையா? ஆ பொட்டக்கண்ணா?
ஆமாம்,
சரி சரி. இது ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. பொட்டக்கண்ணு தான். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
இருபத்தாறு.
இருபத்தி ஆறா? இல்லை இது வந்து எப்படி இருக்குது பாருங்க. நல்லா வயந்து ஹைட்டு லென்த்து கன்று.
காலக்கண்ணு தான் நல்லா வந்து வளர்த்து ஹைட்டு வரும். எவ்வளோ வருது ரேட்டு? முப்பத்தி ஆறா? சரி சரி, முப்பத்தி ஆறாயிரம். நல்லா இப்பயே ஹைட் இருக்குது. இன்னும் வளர்த்தா சரியான ஹைட்டில் வரும் இதெல்லாம். இங்கே வந்து ஒரு ரெண்டு கன்று இருக்குது. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் இதுங்கெல்லாம் அப்படியே சொல்கிறாங்கன்னுட்டு. ஸோ இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், அது பொட்டை கன்று தான். எவ்வளோயா சொல்லியிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு?
இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டா? எத்தனை மாதம் இருக்குது இது?
இது ஒரு பத்து பதினஞ்சு ஆகுது.
பத்து பன்னெண்டு, ஒரு வருஷம் கிட்ட ஆகும். சரி சரி. ஸோ ஒரு வருஷங்கிட்ட வந்து ஆகுன்றாங்க. விலை சொல்லியிருக்காங்க, அது பேச அனுப்பிச்சாச்சும் எடுக்கலாம். சிங்கிளாக தான். இந்த வாரம் வந்து கன்றுங்க வந்து கம்மி தான், ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. ஏன்னா வந்து அவ்வளோவா இந்த வாரம் எதுவும் இல்லை. தம்பி துண்டு போட்டு வே வியாபாரம் பேசுகிறான்.
மூஞ்சிக்கிட்டே இருந்து வரணும் அப்படியே.
ஏ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க பிரதர்?
இருபத்தி நாலு சொல்றீங்களா பண்டிகை மாடு?
இருபத்தி நாலா? போட்டிருக்கா? கணக்குடு போட்டுருக்காங்க. எந்த ஊருது?
கொரோனா வில்லேஜ் தான் பக்கம்.
கொரோனா தானா? சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
இருபது வந்தா கொடுத்துட்றதுண்ணா.
இருபது வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. ஜோடி காளை இந்த மாதிரி வந்து கேட்குறீங்க. ஜோடி காளைங்க இந்த மாதிரி வந்து வரும். இந்த சந்தைக்கு வந்து நிறையா வரும். உங்களுக்கு வந்து இந்த பல்லு போட்ட போடுற ஸ்டேஜ்லேயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, ஸோ கடை ரேஞ்சிலையும் இருக்கும். நான் பல்லு வச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பல்லு வைக்கலண்ணா? ஸோ பல்லு வைக்கல, காளை தான். இப்போ ஏர் பழகலாமா இல்லை விவசாயத்து போட்டுருக்கா? ஆ சரி சரி. ஸோ விவசாயத்துக்கே யூஸ் பண்ண முடிஞ்சால் பண்டைக்கு நீங்கள் வந்து போடலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஒரு லட்சமா? சரி. ஜோடி வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க சொல்லியிருக்க வேலை அது அவ்வளோ இது கிடையாது. பேசுனா அவங்க கம்மி பண்ணி தருவாங்க. இதை வந்து ஜோடி காளை இந்த வாரம் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஜோடியோடு இருக்கக்கூடிய எருதுங்களும் வந்திருக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு. இன்னும் வண்டி காளைங்களாம் வந்து அந்த சைடு ஒரு நாலஞ்சு ஜோடி வந்து இருந்துச்சு. அதை விட்டிங்கன்னா இந்த சைஸ்லேயும் வந்து நிறைய வந்து இருந்துச்சு.
ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தெரியுது பாருங்க மூஞ்சி. என்ன பல்லு வச்சிருக்குன்னு தெரியல. பல்லுண்ணா அது பல்லு ரெண்டுமே இல்லையா? இன்னும் பல்ல வைக்கலன்றாங்க. நல்லா இருக்கு எருது. எவ்வளோ ஜோடி இது? ஒன்று இருபதா? ஸோ ஒன்று இருபது. இன்னும் பல்லு போடலை. பேசி வாங்கலாம் தேவைப்பட்டால். பல்லு போடாமல் தான் இருக்குது. ஸோ அந்த ஜோடி பார்க்குறேன் பாருங்க, அது பல்லு போட்டு வியாபாரம் முடிஞ்சிருச்சு, பிடிச்சிட்டு போகிறாங்க. இல்லை இங்கே வந்து பார்க்குறது ஃபுல்லாக வந்து ஜோடியாக இருக்கக்கூடிய காளைங்க மாடுங்க தான். இல்லை வந்து இங்கே தான் இருக்கும் அந்த மாதிரி ஜோடியாக போட்டு வச்சுருக்கிறது ஃபுல்லாக. ஜோடி அறுபத்தி மூணு. ஏறு பழகியிருக்காங்க போல். இல்லை இதுவும் ஜோடியாக இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறது பாருங்கள், அந்த ஜோடியாக தான் இருக்குது. இது மாடு வந்திருக்குங்க இந்த மாதிரி வந்து ஜோடி மாடுங்க. எல்லாம் ஐம்பது அறுபது எழுபது ஐம்பது ஒரு லட்சம் வரைக்கும் இருக்குங்க ஜோடி. இதெல்லாம் பொட்டை மாடு. இதெல்லாம் பல் வச்சிருக்குன்னு தெரியல. ஸோ இதுவும் வந்து ஜோடி நல்லா இருக்குது பாருங்கள். சின்ன கன்று தான்.
ஒன்று இருபது. இதான் ஒன்று இருபது. ரெண்டாயிரம். ஒரு லட்சத்தி ரெண்டாயிரமா?
ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம்.
அதுங்களே வாங்கிக்கலாம் இல்லையா? அது அது எது இல்லையா?
இல்லை, இதுதான் இல்லை, அது கணக்கு போட மாட்டேன்.
எப்படி இருக்குது பாருங்கள் எடுத்துக்கு ரெண்டும்.
நல்லா தெளிவாக எடுத்து போடு.
எல்லாம் இது நாலு கயிறில் இருக்குது. வெறும் இந்த மாதிரி வந்து எருதுங்க எடுக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த சந்தைக்கு வரலாம். பெரிய பெரிய எருதுங்கெல்லாம் வந்து நிறைய இருக்கும். அந்த சைடும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டியிலேருந்து இப்போ தான் இறக்குறாங்க பாருங்கள். இது நல்லா இருக்குது காளை.